சிங்கப்பூரில் போதைப்பொருள் கடத்திய குற்றத்திற்காக ஒரு மலேசிய பிரஜையான பன்னீர்செல்வம் பரந்தாமனுக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டது. இன்று அதிகாலையில் சிங்கப்பூர் சாங்கி சிறைச்சாலையில் 38 வயதான பன்னீர்செல்வத்திற்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டதை சிங்கப்பூரை தளமாக கொண்ட ஓர் அரசு சாரா அமைப்பான டிரான்ஸ்ஃபர்மேட்டிவ் ஜஸ்டிஸ் கலெக்டிவ் உறுப்பினர் ராக்கி ஹோ உறுதிப்படுத்தினார். கடந்த 2014ஆம் ஆண்டு சிங்கப்பூருக்கு 51.84 கிராம் போதைப் பொருளை கடத்தியதற்காக கடந்த 2017ஆம் ஆண்டு மே 2ஆம் தேதி குற்றவாளி என்று தீர்ப்பளித்த சிங்கப்பூர் உயர் நீதிமன்றம் பன்னீர்செல்வத்திற்கு தூக்கு தண்டனை விதித்தது. தூக்கு தண்டனையை எதிர்த்து அந்த மலேசிய பிரஜை செய்து கொண்ட மேல்முறையீட்டை சிங்கப்பூர் அப்பீல் நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. பொது மன்னிப்பு கோரி சிங்கப்பூர் அதிபருக்கு பன்னீர்செல்வம் செய்து கொண்ட மேல்முறையீட்டு மனுவும் நிராகரிக்கப்பட்டது. கடும் சட்ட போராட்டங்களுக்கு மத்தியில் பேரா ஈப்போவைச் சேர்ந்த பன்னீர்செல்வத்திற்கு நிறைவேற்றப்படவிருந்த தூக்கு தண்டனை 2 முறை நிறுத்தப்பட்ட நிலையில் இன்று அதிகாலை தண்டனை நிறைவேற்றப்பட்டதாக ரோக்கி ஹோ தெரிவித்தார். 2 வாரங்களுக்கு முன்பு இதே போன்ற குற்றத்திற்கு ஒரு மலேசிய பிரஜையான 39 வயது கே தட்சிணாமூர்த்திக்கு சிங்கப்பூர் தூக்கு தண்டனையை நிறைவேற்றியது.
வேறென்ன வேறென்ன வேண்டும், புக்கிங் செய்தால் போதும், சாமி மேடை உன் பூஜை அறையில் வைப்பேன்.
என்னப்பா பாட்டாவே பாடிட்டே அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, நீங்க புக்கிங் பண்ணா மட்டும் போதும், நீங்க கேட்டது நீங்க நினைச்சதை விட சூப்பரா டெலிவரி பண்ணிடலாம். எஸ், தீபாவளி ப்ரொமோஷன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. டிஸ்கவுண்ட் பிரைஸ்ல நிறைய ஆஃபர்ஸோட ரொம்ப சிம்பிளான டிசைன்ஸ்ல இருந்து ரொம்ப பிரம்மாண்டமான டிசைன்ஸ் வரைக்கும் சாமி மேடைகளும் சரி, ஊஞ்சல்களும் சரி, எல்லாமே நம்ம கிட்ட பக்காவான குவாலிட்டியில உங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் என்ன, உடனே கிளம்பி வாங்க. சிரம்பான் அண்ட் பிரிக் வீல்ஸ் அப்படின்னு ரெண்டு பிராண்ட்ஸோட உங்கள் AA classic home.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.